Sir, Irfan versus Biriyani Man fight வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. இதன் தொடர்ச்சியா தற்போது பிரியாணி மேன் அவர்கள் வந்து தற்கொலை முயற்சி அளவுக்கு போயிருக்காரு. என்ன நடக்குது, இதோட பின்னணி என்ன சார்?
இர்ஃபான் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். நீங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி ஒருத்தர் கொலை பண்ணிட்டீங்க, நீ ஒரு கொலைகாரன் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காரு.
ம்.
தொடர்ந்து ஒரு எல்லை மீறி போய் அவருடைய செய்கைகள்லாம் பார்த்துருப்போம். ரொம்ப ஒரு மாதிரி கேமரா முன்னாடி ஆக்வர்டாலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
இந்த வார் வந்து தொடர்ந்து மாறி மாறி போனால் இர்ஃபான் பக்கம் வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ திருப்பி ஆடியன்ஸை நோக்கி பேச ஆரம்பிச்சாப்புல, எனக்கு என்னைய வந்து யாருமே இது பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னைய தனியாக விட்டுறீங்க. அதாவது ஒரு தனி மனிதன் தற்கொலை பண்ணாலே அரசாங்கம் ஏதாவது இல்லீகல், அது யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. நம்ம நாட்டில் சட்டம் அப்படி இருக்குது.
ம். ம்.
நீ வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் பார்க்குற ஒரு வியூஸ் பார்க்கக்கூடிய ஒரு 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 நிகழ்ச்சியில் வந்து நீ சூசைட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற அப்படின்னா ரெண்டு லட்சம் பேரையும் நீ வந்து சூசைட் பண்ணுறதுக்கு மோட்டிவ் பண்ணுற.
இல்ல, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இர்ஃபான் அவர்கள் கார் ஓட்டுனாரா இல்லையா, அதுக்கு சரியான விளக்கம் கொடுத்துருக்கணும்ல.
இல்லை டாக்குமெண்ட்டே லைவ்லேயே தூக்கி போடுறாப்லையே, நான் கார் ஓட்டல இந்த ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க பாருங்கன்றாரு, எஃப்ஐஆர் காப்பி காட்டுறாரு. அவருடைய ஆக்டிவிட்டிஸ், அந்த பிரியாணி மேனுடைய ஆக்டிவிட்டிஸ் தான் பார்க்குறப்ப ஒரு முற்றிய மனநோயாளியினுடைய இது மாதிரி தான் இருக்குது. உடனடியாக அரசாங்கம் வந்து இவரை இன்னைக்கு அநேகமாக நம்ம இந்த இன்டர்வியூ முடிச்சு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
இல்ல சார், அவர் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா ஆளுங்கட்சி வந்து சார்பா இருக்காங்க. லைக் இப்போ லேட்டஸ்டா ஒரு சர்ச்சையில கூட மாட்டியிருந்தார் அல்லவா, கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்பதை ரிவல் பண்ணியிருந்தாரு, அதுவே குற்றம் தான். ஸோ இந்த மாதிரி தொடர் சர்ச்சைகள்ல இருந்து அவர் விடுபடுவதற்கு காரணமே ஆளுங்கட்சி சப்போர்ட் தான் சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஆளுங்கட்சினா அவர் பிஜேபிக்கு நெருக்கமாக இருக்காரு. கவர்னருடைய இவருடைய கல்யாணம் வந்து கவர்னர் போய் பத்திரிக்கை வச்சிருந்தாரு.
ம்.
கவர்னர் கூட காலையில டிஃபன் சாப்பிட்டு வந்தாரு.
ம். Golden sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் கம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் ஜுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, Irfan versus Biriyani Man fight வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. இதன் தொடர்ச்சியா தற்போது பிரியாணி மேன் அவர்கள் வந்து தற்கொலை முயற்சி அளவுக்கு போயிருக்காரு. என்ன நடக்குது, இதோட பின்னணி என்ன சார்?
இல்லை, Irfan vs Biriyani Man, Biriyani Man சர்ச்சையும் பிரிக்க முடியாத ஒரு விஷயம். தொடர்ந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது போட்டுட்டே இருப்பார்.
ம். ம்.
இர்ஃபான் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். நீங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணி ஒருத்தர் கொலை பண்ணிட்டீங்க, நீங்கள் ஒரு கொலைகாரன் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காரு.
ம்.
இல்லை, நான் வண்டி ஓட்டிட்டு போகல, என் தங்கச்சி ஹஸ்பண்ட் தான் வண்டி ஓட்டிட்டு போயிருக்காரு, அதுக்குண்டான டாக்குமெண்ட்லாம் இருக்குது, ரெக்கார்ட் ஃபைல் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண காப்பிலாம் கூட அவர் காட்டுறாரு. அதோடு நிற்காம பர்சனலான அட்டாக்லாம் ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அவருடைய க ரிலீஜனை பற்றி பேசுறது, பன்னி பிரியாணி போடுவியாடா அப்படின்னு பர்சனலாக பேச ஆரம்பிச்சிட்டார். அதுக்கு பிறகு தொடர்ந்து ஒரு எல்லை மீறி போய் அவருடைய செய்கைகள்லாம் பார்த்துருப்போம். ரொம்ப ஒரு மாதிரி கேமரா முன்னாடி ஆக்வர்டாலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
இந்த வார் வந்து தொடர்ந்து மாறி மாறி போனால் இர்ஃபான் பக்கம் வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ திருப்பி ஆடியன்ஸை நோக்கி பேச ஆரம்பிச்சாப்புல, எனக்கு என்னைய வந்து யாருமே இது பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னைய தனியாக விட்டுறீங்க, லோன்லியாக விட்டுருக்கீங்க அப்படி இப்படின்னு நிறையா பேசுகிறாரு. இப்போ நாட்டில் வந்து எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம். ம்.
பட்ஜெட் போட்டிருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட் நிதி கொடுக்கலன்றிருக்காங்க, பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே போனால் முப்பது பர்சன்ட் இன்கம் டேக்ஸ்ன்ற மாதிரி போட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கப்ப இதை வந்து இவர்களை வந்து இந்த மாதிரியான விஷயத்தை பண்ணுறது வந்து ஏதோ ஒரு டைவர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த பிரியாணி மேனுடைய அந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பார்க்குறப்ப என்னென்னா, ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபர் மாதிரி இருக்கார் தொடர்ந்து.
ம். ம்.
ஏன்னா அவருடைய நார்மல் மேன் இப்படி செய்ய மாட்டாங்க. அதாவது ஒரு தனி மனிதன் தற்கொலை பண்ணாலே அரசாங்கம் ஏதாவது இல்லீகல், அது யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. நம்ம நாட்டில் சட்டம் அப்படி இருக்குது.
ம். ம்.
நீ வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் பார்க்குற ஒரு வியூஸ் பார்க்கக்கூடிய ஒரு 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 நிகழ்ச்சியில் வந்து நீ சூசைட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுற அப்படின்னா ரெண்டு லட்சம் பேரையும் நீ வந்து சூசைட் பண்ணுறதுக்கு மோட்டிவ் பண்ணுற.
ம்.
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க சூசைடுன்னு பேசுகிறோம் இல்லையா, அது கீழேயே நம்ம ஹெல்ப்லைன் நம்பர் போடணும்.
ம்.
அதுதான் நம்மளுடைய இது. நீங்கள் வந்து அதை அதுக்கு வந்து எந்த வகையிலையும் அதை வந்து நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது, அதை மோட்டிவ் பண்ணிடக்கூடாது. நீங்கள் முடிஞ்சால் தனிப்பட்ட இண்டிவிஜுவலாக ஒருத்தர் வந்து சூசைட் அட்டம் பண்ணான்னா கூட முதல்ல அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அவர் மேலே கேஸ் ஃபைல் பண்ணிட்டு தான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேர் பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ போடுறப்ப நீங்கள் அதில் வந்து லைவ்ல சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா ஒரு நல்ல மனநிலை இல்லை. இது வந்து தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக பண்ணுறாரு. உண்மையிலேயே சூசைட் பண்ணிக்கிறவங்க வீடியோ போட்டால் சூசைட் பண்ண போகிறாங்க.
ம்.
நீங்கள் நாட்டில் எத்தனையோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, எத்தனையோ பேர் பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி. அப்போ தன்னை வந்து ப்ரொமோட் பண்ணுறாரு. ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அதுக்கு பதில் உடனே உடனே ஒரு வீடியோ போடுறாரு.
ம்.
இதை வந்து தன்னுடைய சப்ஸ்கிரைபரையும் வியூவர்ஸையும் ஏற்றிக்கிறதுக்காக பண்ணுறாரு. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவருடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் ஒரு நார்மலான ஒரு மனநிலையில் உள்ளவர் பண்ணுவாரான்னு தெரியல.
சார், இந்த சண்டைக்கு அடிப்படையே பார்த்தீங்கன்னா இர்ஃபான் அவர்கள் ஹிட் அண்ட் ரன் பண்ண கார் ஆக்சிடென்ட் தான் வந்து பேசு பொருளாவே மாறி இருக்கு. அது என்ன நடந்தது, இதோட உண்மைத்தன்மை என்ன சார்?
அவர் கல்யாணம் முடிச்சுட்டு மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க ஃபேமிலியோட.
ம்.
ஏற்ற மாதிரி ஒருத்தர் வந்துட்டார், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதாவது இஸ்பா இர்ஃபானுடைய தங்கை வீட்டுக்காரர் அவர் தான் அந்த டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம்.
அவர் நான் தான் டிரைவ் பண்ணிட்டு வந்தேன், நான் தான் ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்னு அவர் ஒத்துக்கிட்டாரு.
ம்.
அதை வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. எப்பயுமே இந்த ஆக்சிடென்ட் கேஸ் என்னென்னா நீங்கள் அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க, ஃபைன் பண்ணி வச்சுட்டு கோர்ட்டில் கேஸ் நடக்கும்.
ம்.
எதிர்த்தரப்பில் வந்து என்ன நடக்கு, ஒன்று ச இது ராயல்ட்டிக்கு இது கேட்குறாங்களா, ஏதாவது காம்பன்சேஷன் கேட்குறாங்களா, இல்லை மற்ற விஷயங்கள் ஏதாவது பண்ணுறாங்களா, இல்லை வேணானுங்களா இது பண்ணுறாங்கிறது கோர்ட்டில் நடக்கும்.
காம்பன்சேஷன். ம். ம்.
இதெல்லாம் கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு. அதில் உள்ள டாக்குமெண்ட்லாம் எடுத்து போகிறாரு. இதெல்லாம் நடந்துச்சு, இதெல்லாம் எஃப்ஐஆர் காப்பி, இது வந்து கோர்ட்டில் வந்த இது எல்லாத்தையும் எடுத்து போகிறாரு.
ம்.
இதை வந்து சிலர் இர்ஃபானுடைய வளர்ச்சி பிடிக்காத ஆட்கள், இர்ஃபானுடைய இந்த ஒரு சாதாரண ஒரு யூடியூபராக இருந்து கவர்னர் வீட்டுக்கு போகிறான், பத்திரிகை கொடுக்குறான், சிஎம் பார்க்குறான், அண்ணாமலையை பார்க்குறான், அந்த மாதிரி அமெரிக்காவுக்கு போகிறான் அப்படின்ற ஒரு அவருடைய வளர்ச்சி எக்கச்சக்கமான ஒரு வளர்ச்சி. அது சில பிடிக்காத யூடியூபர்ஸே இருப்பாங்க. எல்லா தொழிலையுமே ஒருத்தவங்களை பிடிக்கிறவங்க ஒருத்தர் இருப்பாங்க, பிடிக்காதவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா?
ம்.
அந்த இது வந்து இதை தொடர்ந்து இர்ஃபான் மேலே சொல்கிறாங்க. ரெண்டு மூணு குற்றச்சாட்டு இர்ஃபான் மேலே சொல்லுவாங்க. அவர் வந்து அவங்களுடைய கம்யூனிட்டி சேர்ந்த கடைகளை மார்க்கெட் பண்ணுறாரு. அப்புறம் வந்துட்டு அவர் இர்ஃபான் போன கடைகளில் சாப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் சாப்பிட்டா அந்த டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது அப்படின்னு.
ம்.
இப்போ அது அது அந்த குற்றச்சாட்டு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு கடையில் பணம் வாங்கிட்டு இன்னைக்கு எல்லாமே பெய்டு ப்ரொமோஷன் தாங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
பெய்ட் ப்ரொமோஷனில் ஒரு கடையை அவர் வந்து போகிறாரு, அவர் போய் சாப்பிட்றாரு, இந்த நல்லா இருக்கு, இந்த இந்த ஐட்டம் நல்லா இருக்கு, இந்த ஃபுட்டு நல்லா இருக்குன்னு ரிவ்யூ பண்ணிட்டு வந்துடுறாரு. வந்த பிறகு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு யாராவது கடைக்கு போகிறாங்கன்னு வச்சுங்க, மேனேஜ்மெண்ட் மாறிட்டாரு. மேனேஜ்மெண்ட்டே மாறணும், அங்கேருந்து செஃப் மாறி இருந்தானாலே டேஸ்ட் மாறி போயிடும்.
ம்.
நம்மளே ஒரு கடைக்கு போயிருப்போம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலு பேரோட ஆறு மாதம் கழிச்சு திருப்பி அந்த ஹோட்டலுக்கு போவோம், அந்த டேஸ்ட் இருக்காது.
ம்.
அப்போ கூட்டு போனால் நம்மள சொல்லுவாங்க, நீ நல்லா இருக்குன்னு கூட்டு வந்தா இப்படி இல்லை அப்படின்னு. அப்போ இது வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து அது அது மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அவர் என்ன பொறுப்பேற்க முடியுமான்னு தெரியல. இது இந்த மாதிரியான வளர்ச்சி, இர்ஃபானுடைய இந்த வளர்ச்சியை வந்து அதை யூடியூபில் யூடியூப்ல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து ஒரு ஒரு எரிச்சலை கொடுக்குது, ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்குது.
ம்.
அதை வந்து என்ன எந்த வகையிலையாவது தடுக்கலாம்னு பார்க்குறப்ப நேரடியாகவே தாக்குதல் பண்ணுறாரு இவர்.
ம்.
இர்ஃபானுடைய அந்த ரிலீஜனை பற்றி பேசுகிறாரு, அவருடைய பர்சனல் லைஃப்ல நடந்த ஒரு சம்பவத்தை, அதுக்கும் இர்ஃபான் வீடியோ போட்டதுக்கு என்ன என்ன விஷயம் இருக்கு?
இல்ல, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இர்ஃபான் அவர்கள் கார் ஓட்டுனாரா இல்லையா, அதுக்கு சரியான விளக்கம் கொடுத்துருக்கணும்ல.
இல்லை டாக்குமெண்ட்டே லைவ்லேயே தூக்கி போடுறாப்லையே, நான் கார் ஓட்டல இந்த ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க பாருங்கன்றாரு, எஃப்ஐஆர் காப்பி காட்டுறாரு.
இல்ல, எஃப்ஐஆர் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதுக்குமே இது ஆளுங்கட்சி சப்போர்ட்ல தான் இர்ஃபான் அவர்கள் இப்படி மாத்திட்டாருன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சரி, அப்படியே அவர் பண்ணியிருந்தா லீகலாக நீங்கள் ஆக்ஷன் எடுங்கன்ற வீடியோ போட்டால் முடிஞ்சு.
ம். இல்ல, இர்ஃபான் தரப்புக்கிட்டயுமே இந்த கேள்வி கேட்கப்படுதுல. அந்த சம்பவம் நடந்து ஒன்பது நாட்கள் கழித்து தான் ஒரு விளக்க வீடியோவை கொடுக்குறாரு. சோ இந்த மாதிரி இருக்க சூழ்நிலை ஆப்வியஸா சந்தேகம் வரதானே செய்யும்.
இல்லை, நீங்கள் இன்னைக்கு தன்னார்வ அமைப்புகள் நிறையா இருக்காங்க, செல்ஃபாக வழக்கு எடுத்து நடத்தக்கூடிய அட்வொகேட்ஸ் இருக்கிறாங்க, இல்லை சம்மந்தப்பட்ட அந்த இறந்து போனவங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்களே இருப்பாங்க.
ம். ம்.
இவங்கெல்லாம் எடுத்து அந்த வழக்கை எடுத்துட்டு போகலாம். இப்போ சொல்லக்கூடிய அந்த பிரியாணி மேனே இர்ஃபான் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு இருந்தால் லீகலாக நீங்கள் நோட்டீஸ் கொடுங்க, லீகலாக ஆக்ஷன் எடுங்க, ஒரு அட்வொகேட்டை வச்சு போடுங்க.
ம்.
அதுக்காக ஒரு வீடியோ போட்டு ஆபாசமாக காட்டுறது எந்த ஒரு நியாயம் இருக்குது? இதில் இதில் இதனால என்ன லா யாருக்கு இது என்ன இந்த வீடியோ போகிறதுனால உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவருக்கு நியாயம் கிடைச்சிருமா?
ம்.
உண்மையிலேயே ஒருத்தர் இறந்து போனார், இர்ஃபான் ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தர் இறந்து போனார், அவருக்கு இர்ஃபான் ஏமாத்திருக்காருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த வீடியோ போகிறதுனால என்ன இருக்கும்? நீ வீடியோ போட்டாலும் லீகலாக ஏதாவது பேசுறீங்களா? நான் போனேன், இந்த இடத்துல வீடியோ எடுத்தேன், நீ தான் ஓட்டி வந்திருக்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் போட்டு காமிட்டேன்னு சொன்னால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்குது.
ம்.
தனி மனித தாக்குதல் நடத்துறாரு. இப்போ அந்த பிரச்சனையை கிளப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்குது ரெண்டு வருஷத்துக்கு பிறகு? அப்போ உங்களுக்கு உள்நோக்கம் இருக்குது. இது இந்த இர்ஃபானுடைய வளர்ச்சி பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணுறாரா, இல்லை இர்ஃபானை காலி பண்ணுறதுக்கு இவரை வச்சு யாரும் மூவ் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஆனால் ஓவராலாக அவருடைய ஆக்டிவிட்டிஸ், அந்த பிரியாணி மேனுடைய ஆக்டிவிட்டிஸ் தான் பார்க்குறப்ப ஒரு முற்றிய மனநோயாளியினுடைய இது மாதிரி தான் இருக்குது. உடனடியாக அரசாங்கம் வந்து இவரை இன்னைக்கு அநேகமாக நம்ம இந்த இன்டர்வியூ முடிச்சோன்னு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
ம்.
ஏன்னா வந்து ஒரு தனி மனிதன் சூசைட் பண்ணாலே அவன் முதல்ல அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர் பார்க்கக்கூடிய வீடியோ போட்டு ஒரு சூசைடுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரியான வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. அவரை அரெஸ்ட் பண்ணி அவருக்கு சரியான ஒரு மனநல சிகிச்சை கொடுக்கணும். இவர் சூசைட் அட்டன் பண்ணுறது இது முதல் கிடையாது. ஏற்கனவே காலேஜில் பண்ணியிருக்கப்போ ஒரு அட்டன் பண்ணியிருக்காரு இவர்.
ம்.
இதே மாதிரி சூசைட் அட்டன் பண்ணியிருக்கு பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு உங்கள் அம்மாவே கூட ஒரு முறை பேசியிருக்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி தொடர்ந்து இந்த விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. சோசியல் மீடியாவில் இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் பண்ணலாம்.
சைக்காலஜிக்கா அஃபெக்ட் ஆயிருக்காரு அவர் சின்ன வயசுல இருந்து.
சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆயிருக்காரு. அவங்க அம்மா அம்மா மட்டும் தான் இருக்கிறாங்க, அப்பா கிடையாது.
ம். ம்.
அவர் என்னை எல்லாருமே ஒதுக்கிட்டாங்க, தனியாகிட்டாங்க, யாருமே என்னை வந்து என்னை வந்து புள்ளி பண்ணுறாங்கன்றாரு, என்னென்னமோ சொல்கிறாரு.
ம்.
படார்னு ஒரு வீடியோ போடுறாரு.
நீங்கள் எல்லாரும் வந்து அந்த பக்கம் தான் அவனுக்கு தான் சப்போர்ட்டாக பண்ணுறீங்கன்றாரு. ஒரு சின்ன பிள்ளைங்க விளையாடுற விளையாட்டை வந்து இன்னைக்கு வந்து ஒரு சோசியல் மீடியாவில் அதுவும் பத்து லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் வச்சிருக்காரு, வீடியோ போட்டால் ஒரு ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்கன்ற போது ஒரு தப்பான விஷயத்த இப்போ டிடிவி வாசன் டிடிஎஃப் வாசனுக்கும் இவருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அவன் பைக் ஓட்டிட்டு ஆளுங்க அச்சுறுத்துறான், இவன் சூசைட் பண்ணிக்கிற போறேன் அப்படின்ட்டு பண்றதெல்லாம் இது இந்த இந்த சோசியல் மீடியா கோமாளிகளுடைய உச்சம் தான் இதெல்லாம்.
ம்
அரசாங்கம் இந்த மாதிரி ஆட்களை வந்து யாராக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு தப்பான விஷயத்துக்கு பதினெட்டு வயசு ஒரு பையன் பார்த்தான்னு வச்சுங்க, இவன் சூசைட் பண்றத, அப்போ எல்லா பிரச்சனையும் சூசைடு தான் தீர்வுன்னு நினைப்பானா இல்லையா? பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு பையன் ஒரு இன்ஸ்டாவில் பார்க்குறான் அப்படின்னா அப்போ அவங்க வீட்டில் அவங்க அந்த நேரத்தில் இவங்க அப்பாவோ யாரோ அடிச்சிருக்காங்க, இவன் ஃபோன் எடுத்து பார்த்துட்டு இருக்கான்.
ம்
அப்போ எல்லா பிரச்சனைக்கும் சூசைடு தான் தீர்வுன்னு நினச்சி அந்த பையன் சூசைட் அட்டன் பண்ணா இவன் தான் பொறுப்பு அதுக்கு. அப்படிங்கும்போது இது தவறான விஷயம். நீங்கள் இர்ஃபான் மீல் தனிப்பட்ட முறையில் அந்த அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு நீங்கள் வந்து ஏதாவது நியாயம் வாங்கி கொடுக்கணும்னா
இல்ல, பிரியாணி மேன் வைக்கிற வாதமே தவறுன்னு சொல்ல வரீங்களா?
வாதம் தவறு இல்லை, நீங்கள் யார் வேணாலும் வாதம் வைக்கலாம்.
ம் ம்
எந்த அடிப்படையில் வைக்கிறீங்க? ஆதாரம் இருக்கா? இர்ஃபான் தான்
அவர் தான் நியூஸ் ஆர்டிக்கல்லாம் காட்டுறாருல.
அதுக்கு தான் அவர் திருப்பி காட்டுறாப்ல, நீங்க கோர்ட்டுக்கு போங்கன்றேன்.
ம் ம்
கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு, கோர்ட்டுக்கு போங்க. ஒரு அட்வொகேட்டை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இர்ஃபான் ஆக்ஷன் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி பேப்பர் ஆர்டிகல்லாம் வந்திருக்கு, நீங்க என்ன ஆக்ஷன் எடுக்கிறீங்க?
ம்
நீங்க தான் ஆயிரம் கோர்ட்டுக்கு நீங்க போக வேணாம், ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாமே.
ம் இல்ல சார், அவர் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா ஆளுங்கட்சி வந்து சார்பா இருக்காங்க. லைக் இப்போ லேட்டஸ்டா ஒரு சர்ச்சையில கூட மாட்டியிருந்தார் அல்லவா, கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்பதை ரிவல் பண்ணியிருந்தாரு, அதுவே குற்றம் தான். ஸோ இந்த மாதிரி தொடர் சர்ச்சைகள்ல இருந்து அவர் விடுபடுவதற்கு காரணமே ஆளுங்கட்சி சப்போர்ட் தான் சொல்லிட்டு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ஆளுங்கட்சினா அவர் பிஜேபிக்கு நெருக்கமாக இருக்காரு. கவர்னருடைய இவருடைய கல்யாணம் வந்து கவர்னருக்கு பத்திரிக்கை வச்சு வந்தாரு.
ம்
கவர்னர் கூட காலையில டிஃபன் சாப்பிட்டு வந்தாரு.
ம்
உதயநிதி கூட வீடியோ போடுறாரு, கனிமொழி கூட வீடியோ போடுறாரு.
ம்
அப்படிங்கும் போது நீங்க எந்த கட்சி ஒரு செலி ஒரு செலிபிரிட்டி ஆயிட்டாரு
சரி, நம்ம ஆளுங்கட்சியும் இல்லாம ஒரு பவர் பாலிடிக்ஸோட சப்போர்ட்ல இருக்காருன்னு நம்ம வச்சுக்கலாம்ல.
இல்ல, அப்படிதான் நீங்க ப்ரூஃப் பண்ணுங்கன்றேன்.
ம்
இப்ப நீங்க பேப்பர் கட்டிங்க வச்சு நீங்க பேசுறீங்க, பேப்பர் கட்டிங்க கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணுங்க.
ம்
கோர்ட்லயே ப்ரொடியூஸ் பண்ண வேணாம், நீங்க ஆன்லைனுக்காக கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கன்றேன். நீங்க ஆன் ஆன்லைன்லேயே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு மேல சந்தேகம் இருக்கு, இது இருக்குன்னு ஒரு எஃப்ஐஆருக்கு நீங்க கொடுங்கன்றேன்.
ம் ம்
வீடியோ போட்டு அசிங்க அசிங்கமா அசிங்கன பண்ணி என்ன ஆயிட போகுது? நீங்க அவர் மேல தவறே தவறு பண்ணிட்டு இருந்தா நீங்க லீகலா வந்து ஆக்ஷன் எடுங்கன்றேன்.
ம்
நீங்க ஆக்ஷன் கோர்ட்டுக்கு போய் அலைய கூட தேவையில்லை, நீங்களாம் ஆன்லைன்லேயே பண்ணலாம்.
ம்
ஆன்லைன்லேயே ஒரு சம்மந்தப்பட்ட ஏதாவது நீங்க எடுத்து போடுங்க. இல்லாட்டி நீங்க வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் போய் அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நாலு பேர்த்துல பைட் எடுத்து வாங்க, அதை போடுங்க.
ம்
இதெல்லாம் ஆரோக்கியமான விஷயம்.
ம்
அதை விட்டுட்டு வீடியோவில் வந்துட்டு கேமரா ஆன் பண்ணிட்டு கேமரா மேலே ஏறி நின்றுக்கிட்டு அதை காமிக்கிறது இதை காமிக்கிறதுலாம் நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா அதுக்கு என்ன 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 மோட்டிவ் அதுக்கு?
ஓகே, இதுக்கு இர்ஃபான் அவர்களும் ஒரு பதில் தரப்பு வீடியோ கொடுத்திருந்தாரு, அது எப்படி பாக்குறீங்க?
இர்ஃபான் ஒரு தரப்புல கொடுத்த வீடியோ வந்து அவரும் கொஞ்சம் இறங்கி தான் அந்த ரேஞ்சுக்கு இறங்கி தான் வீடியோ போட்டிருக்காரு.
ம் அது தேவையான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
தேவையான விஷயம், தேவையில்லாத விஷயம் தான் அதுவும்.
ம்
இறங்கி இறங்கி போயிடலாம், ஸ்கிப் பண்ணலாம். தொடர்ந்து நீங்கள் வீடியோ போட்டே இருக்கிறப்ப பதில் போட்டு தானே ஆகணும். அந்த மாதிரி ஒரு நிர்பந்தம்.
ஓகே, இல்ல நம்ம கையாளுற வார்த்தைகள் ஒன்று இருக்குல்ல.
ஏங்க கையா வார்த்தையை காட்டி செய்கையில் இறங்கிட்டாப்ல இவரு.
ம்
வார்த்தையை தாண்டி வார்த்தையில பேசியிருந்தா கூட பிரச்சனை இருக்காது.
ம்
வார்த்தையை தாண்டி ஒரு செஞ்ச செய்கைகள்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முக்கியமான மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ல கவர் ஸ்டோரி போகிற அளவுக்கு வந்துருச்சு இன்னைக்கு இந்த மேட்ரு.
ம்
அப்படிங்கும் போது அது ஒரு எக்ஸ்ட்ரீமாக போன பிறகு வேற வழி இல்லாமல் போகிறாங்க. இது அரசு வந்து முன் தன்னிச்சையாக அந்த வழக்கை எடுக்க போகிறாங்க, கண்டிப்பாக எடுத்துருவாங்க.
ஓகே
எடுக்கிற பிறகு தான் உண்மையான நிலவரம் தெரிய வரும்.
ஓகே சார், இப்போ இந்த இருவர் சண்டை வந்து எதிர்காலத்துல இளைஞரை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
நாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாது.
ம் இல்லை, ஒரு யூடியூபோட இன்ஃப்ளூயன்சரா இருக்காங்க, நீங்க சொல்லிருந்த மாதிரி நிறைய பேர் பாக்குறாங்க அல்லவா?
இந்தியா சைனா இப்போ வாரலாம்,
ஸோ அதனால தான் இந்த கேள்வி நான் வைக்க வேண்டியதா இருக்கு.
அவங்களுடைய யூடியூப் சேனல்ஸை முடக்கப்படலாம், வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு. ம்
ரிப்போர்ட் ரிப்போர்ட் அடித்தாங்கன்னா சேனல் முடக்கப்படலாம், இல்லாட்டி ஸ்ட்ரைக் கொடுக்கலாம், இல்லாட்டி கொஞ்ச நாளைக்கு சேனல் வீடியோ போட முடியாத அளவுக்கு பண்ணலாம்.
ம் ம் ம்
இதெல்லாம் ஃப்யூச்சரில் லீகலாக டெக்னிக்கலாக பண்ணக்கூடிய விஷயங்கள்.
ஓகே.
மற்றபடி லீகல் ஆக்ஷன் எடுப்பாங்க அரசாங்கம், காவல்துறை ஆக்ஷன் எடுக்குதா என்னங்கிறதெல்லாம் சட்ட சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கக்கூடிய விஷயங்கள் பண்ணுவாங்க.
ம்
இல்லை இது இன்னி இதோட முடிய போகிறது தொடர்ந்து மாதிரி பண்ணிட்டு இருக்கார்ல. இவர் போனால் இன்னொருத்தர் வருவார், வண்டியை வீலிங் பண்ணி காட்டுறது, தலைகளாக கூச்சி பார்க்குறது, இந்த மாதிரியான சாகசங்கள் ஒரு அரை கோமாளிகள்லாம் வந்து அடிக்கடி வரத்தான் செய்யுங்க.
ம் ம்
இது வந்து நம்ம வந்து அந்த வயசில் நம்ம கடந்து போக முடியாது.
ம்
ஒரு பதினெட்டு இருபது வயசுக்குள்ள இருக்கிற ஆட்கள் கடந்து போக முடியாது. அதை வந்து ரொம்ப அட்டாச்சு ஆயிடுறாங்க. அது தப்பான விஷயமா இருக்குது. அதை வந்து கண்காணிக்கணும், யார் யார் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு.
இந்த விடயத்துல பிரியாணி மேனுக்கும் சில சப்போர்ட்லாம் வருது, அது யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இருக்கத்தானே செய்யும்.
ஓகே
அவன் ஒரு மாதிரி சிம்பத்தி கிரியேட் ஆகும் இல்லையா, அதான் எதிர்பார்க்குறாப்புல.
ஓகே.
அந்த சிம்பத்தி தான் எதிர்பார்க்குறாரு, பெருசாக வரல.
ம்
எனக்கு பத்து பேர் வாங்க, எனக்கு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுங்க, நான் தனியாக இருக்கிறேன், நான் எனக்கு புள்ளி பண்ணுறாங்க, எனக்கு யாருமே இல்லை.
ம் ஆக்சுவலி இவருமே ஒரு பெரியாரிஸ்டா தான் காட்டிக்கிட்டாரு. ஆனா நிறைய பேர் வந்து இப்ப சப்போர்ட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு புலம்புற அளவுக்கு வந்துட்டாருன்னா அப்ப கைவிட்டுட்டாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏங்க வீடியோ போடுறதுக்கும் பெரியாருக்கு என்ன
இல்ல, அவர் வந்து அப்படிதான் வெளிப்படுத்தி கொண்டாருல.
பெரியாரிஸ்டா எத்தனை போராட்டத்துக்கு போயிருக்கிறாரு?
ம்
எந்த பிரச்சனையை பெரியாரிஸ்டா பேசியிருக்கிறாரு?
ம்
நாட்டில் நடக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைக்கு பெரியாரிஸ்டா பேசியிருக்கிறாரா? பெண் உரிமைக்காக பேசியிருக்கிறாரா?
ம்
இல்லை பெண்கள் நடக்கக்கூடிய கொடுமையை பற்றி பேசியிருக்கிறாரா? இல்லை டெல்லியில் அந்த குத்துச்சண்டை வீரர்கள் போராட்டம் பண்ணாங்களே, ஒரு பெரியாரிஸ்டா அது குரல் கொடுத்தாரா?
ம்
நாட்டில் சமயத்தில் எலெக்ஷன் நடந்துச்சு, யாருக்காவது குரல் கொடுத்துறாரா, பேசியிருக்கிறாரா? பெரியார் சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? பெரியார் பெண் அடிமையை எடுத்திருக்கிறாரு, பெரியார் சமூக நீதிக்கு போராடி இருக்கிறாரு, அனைவரும் ஒண்ணுன்னு சொல்றாரு, ஆணுக்கு பெண் சமம்ன்றாரு.
ம்
இதுல என்ன செஞ்சிருக்காரு இவரு? இதை பத்தி ஏதாவது பேசியிருக்காரு? பெரியாருடைய கொள்கையில பேசியிருக்கிறாரா அவரு? இப்ப எங்க பெரியாரிஸ்ட்? பெரியாரிஸ்ட்னு எப்படி பெரியாரிஸ்ட்னு சொன்னதுக்கு என்ன அர்த்தம், என்ன இருக்கு அதுல?
இல்ல, அவர் அப்படிதான் வெளிப்படுத்திக்கிறாரு.
பனியன் போட்டா பெரியாரிஸ்டா? பெரியார் படம் போட்டா பெரியாரிஸ்டா?
ம் ம்
சேகுவாரா படம் போட்டா சேகுவாருடைய கொள்கை எதிர்த்தோமா? நம்ம எப்படி செயல்படுத்துறோம், நம்ம என்ன பண்றோம்?
ம்
பெரியார் தான் இப்படி வீடியோ போட சொன்னார், இப்படி
ம்
பெரியார் தான் இப்படி இந்த மாதிரி அசிங்கமா வீடியோ போட சொன்னாரா? இன்னொரு இந்த நிறைய விஷயங்கள் இவர் மேல கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள்.
ம்
ஏற்கனவே இன்னொருத்தர் கூட எனக்கு அவரால் தான் வந்து நான் வந்து புள்ளி பண்ணேன், எனக்கு அந்த கேஸ்ல இருந்து தான் என்ன இது பண்ணாங்க அப்படின்னு நிறைய பேர் அவர் பாயிண்ட் பண்ணி பாயிண்ட் பண்ணி சொல்றாரு. அவருக்கு என்ன பிரச்சனை சொல்ல மாட்டேங்குது. ஒரு சில பேரை சொல்றாரு, மென்ஷன் பண்ணி சொல்றாரு, அந்த பேர்னால தான் இவனால தான் எனக்கு இந்த மாதிரி ஆயிட்டாங்க, இவனால தான் என்ன பிரச்சனை, எல்லாத்தையும் வீடியோ ஓப்பனாக சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க, அப்போ அதையும் சொல்லிருங்கன்றேன்.
ம்
அப்போ ஏதோ ஒரு விஷயம் அவர் வந்து பெருசாக ஒரு டிப்ரெஷன்ல இருக்கு. அதை வந்து இப்போ பிரியாணி மேன் விஸ் இர்ஃபான்ன்றது போய் பிரியாணி மேன் விஸ் பிரியாணி மேனோட சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவங்க மேலே தாக்க ஆரம்பிச்சிட்டாப்புல, என்னை யாரும் நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னை ஒதுக்கி ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படி என்னைய வந்து புள்ளி பண்ணுறீங்க என்னென்னமோ சொல்கிறாப்புல.
ம் ம்
இது வந்து ஒரு அவர் ஒரு கைலி டிப்ரெஷனில் இருக்கிறாரு. இது நல்ல ஒரு மனநிலையில் உள்ள ஆட்கள் இந்த விஷயம்லாம் செய்ய மாட்டாங்க.
இந்த விவகாரத்தில் டிஎம்கேட இன்ஃப்ளூயன்சஸ் தான் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்றாங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே.
டிஎம்கேவுக்கு இதாங்க வேலை. நீங்கள் அரசாங்கம் வந்து நீங்கள் ஆயிரம் பிரச்சனையில் இருக்கு.
இல்லை சார், நம்ம யூடியூப் என்பது ஒரு மிகப்பெரிய தளமாக மாறிடுச்சு இப்போ. ஸோ அரசியல்லையும் பார்த்தீங்கன்னா வீடியோக்கெல்லாம் வெளியிடுறாங்க தேர்தல் நேரங்களில். ஸோ அதெல்லாம் வச்சு தான் நம்ம பார்க்க முடியுதுல்ல. ஸோ டிஎம்கே வந்து பெரிய மிகப்பெரிய ரோல் இருக்குன்றது நம்மளால கண்கூட பார்க்க முடியுதுல்ல.
டிஎம்கே யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றாங்களா
அவங்களும் ஒரு சில ஆட்களை வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இந்த விஷயத்துலையா? இவங்க ரெண்டு பேருக்கு இல்லையா?
இந்த ரெண்டு பேர் விஷயத்துலையும் சரி, இர்ஃபானுக்கு தான் அதிகமாக சப்போர்ட் பண்றாங்கன்ற மாதிரி தகவல் வருது.
இல்லை, யாரும் சொன்னா இர்ஃபானுக்கு எல்லா விதமான தொடர்பு இருக்குங்க. நீங்கள் நெப்போலியன் அவர் வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போறாரு.
ம் ம்
நெப்போலியன் வந்து ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர்.
ம்
அவர் பிஜேபியில் மாநில துணைத் தலைவராக இருந்தவர் பிஜேபியில். இப்படி எல்லா பக்கமும் ஒரு செலிபிரிட்டி ஆன பிறகு அவருடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கு, பழக்கம் இருக்கு.
ம்
அதை வைத்து இவர் யாராவது பண்ணாரா? பிரியாணி மேனை நேரடியாக பத்து பேர் ஆளை விட்டு அடிக்க விட்டாரா? இல்லை பிரியாணி மேனுடைய சேனலை முடக்குனாரா?
இல்லை, சோஷியல் மீடியாவில் தாக்கத்தை நம்ம அப்படி தானே பார்க்க முடியுதுல்ல. நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் அவங்க வந்து டிஎம்கேக்கு ஆதரவாக இதற்கு முன்பு வந்து வீடியோக்களும் ட்வீட்களும் போட்டிருக்காங்க. இப்போ அவங்களே பார்த்தீங்கன்னா பிரியாணி மேனை வந்து டார்கெட் பண்ணி ட்வீட் போடுறாங்க.
இல்லை, பிரியாணி மேன் பண்ணவுடைய அந்த அந்த ஆக்டிவிட்டிஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாரையுமே கொஞ்சம் எரிச்சல் அடைய வச்சிருச்சு.
ம் ம் ம்
அவருடைய பிஹேவியர் வேற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு வார்த்தையாக போயிருந்தா ரெண்டு பக்கம் ஈக்குவலாக பேலன்ஸ் ஆட்கள் வந்திருப்பாங்க.
ஓகே.
உண்மையாக நடந்தது தான்.
ம் ம்
ரெண்டு பேருக்குள்ள ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு ஆர்கியூமெண்ட்டாக இருந்துச்சுன்னா போயிருக்கும். இவர் பர்சனலாக போய் தாக்க ஆரம்பிச்சது, அவருடைய அந்த செய்கைகள்லாம் வந்து ஒரு மாதிரி எல்லாரையுமே வந்து இரிட்டேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு உண்மை சொல்லணும்னா.
ம்
அதனால இந்த பக்கம் கொஞ்சம் அதிகமாகவும் அந்த பக்கம் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குது.
ஓகே
இதில் பாலிடிக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பில்லை, பாலிடிக்ஸும் பண்ணவும் மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு சின்ன மேட்டர். இதெல்லாம்
ஓகே. இந்த விஷயத்துல பிரியாணி மேனுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பிரியாணி மேனுக்கு வந்து நல்ல டாக்டர் போய் பாருங்கள், சீக்கிரம் ரெக்கவரி ஆகி அடுத்து நல்ல லைஃப்பை உருவாக்கிக்குங்க.
ம்
இந்த யூடியூப்பு இந்த மாதிரியான சோசியல் மீடியாவெல்லாம் ரொம்ப நாளைக்கு கிடையாது.
ஓகே
இது அடுத்தடுத்து அடுத்த ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்தில் இன்னொரு பிளாட்ஃபார்ம் வரும், இன்னொரு டெக்னாலஜி வரும், அதில் போயிடுவாங்க மக்கள்.
ஓகே.
அப்போ நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. உங்கள் லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்கிறாதீங்க. அது லைஃபுக்கு தேவையான விஷயத்தை நீங்கள் உருவாக்கிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.